الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது வருடத்தின் இரண்டாவது மாதத்துடைய அறிவு போட்டியுடைய குறிப்பேடு. ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட ஒரு அளவு இந்த வருடத்துடைய சூறாவாக சூரத்துல் கஹ்ஃப், அதிலே ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட அளவு மனநமிடுவதற்காக கொடுக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இந்த மாதம் சூரத்துல் கஹ்ஃபுடைய நாற்பதாவது அத்தியாயத்திலிருந்து நாற்பத்து மூன்றாவது அத்தியாயம் வரைக்கும் குறிப்பிட்ட நான்கு அல்லது ஐந்து வசனங்கள் மனநமிடுவதற்காக கொடுக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இந்த மாதத்துடைய ஹதீஸ் மனனத்தில் قال رسول الله صلى الله عليه وسلم الرؤيا من الله والحلم من الشيطان فإذا رأى أحدكم شيئا يكرهه فلينفث حين يستيقظ ثلاث مرات ويتعوذ من شرها فإنها لا تضره. رواه البخاري ومسلم عن أبي قتادة رضي الله عنه. என்ற இந்த ஹதீஸ் இந்த மாதத்திற்குரிய ஹதீஸாக கொடுக்கப்பட்டுள்ளது. மாரிஸ் போட்டி நிகழ்ச்சியில் சிறுவர்கள் முதல் பெரியோர்கள் மனநமிட வேண்டிய முக்கியமான ஹதீஸ்கள், துஆக்கள் கொடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இந்த இரண்டாவது மாதத்தில் தூக்கத்துடைய ஒழுக்கம் சம்பந்தமான தூக்கத்துடைய துஆக்கள் அவைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலே கூறின ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அர்-ரு'யா மினல்லாஹ், நல்ல கனவு என்பது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடியதாகும். தூக்கத்துடைய ஒழுக்கங்கள் முன்னால் என்ன ஓத வேண்டும், துஆ துஆக்கள் என்ன சொல்ல வேண்டும், அதனுடைய ஒழுக்கங்கள் என்ன என்பது உங்களுக்கு பின்னால் உள்ள பாடங்களிலே அதை பற்றி விளக்கங்கள் வரும். துஆ உடைய பாடங்களில் அதனுடைய துஆக்கள் வரும். இந்த ஹதீஸில் முக்கியமான ஒரு விடயம், அனைவரும் தெரிந்திருக்க வேண்டிய விடயம் ஞாபகப்படுத்தப்படுகின்றது. அர்-ரு'யா மினல்லாஹ், நல்ல கனவு என்பது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடியதாகும். அல்லாஹுடைய நன்மாராயமாக சில வேளை இருக்கலாம். எங்களுக்கு நடக்கக்கூடிய சில நல்ல விடயங்களை அல்லாஹு தாலா கனவின் மூலமாக அதனுடைய ஒரு சைக்கிணையாக அல்லாஹு தாலா அதை எங்களுக்கு நன்மாராயமாக சொல்லக்கூடியதாக இருக்கலாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னால கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் நல்ல கனவுகள், அல்லாஹ்விடமிருந்து அல்லாஹ்விடமிருந்து நன்மாய நன்மாராயம் சொல்லக்கூடிய நல்ல கனவுகள் ஆறு மாதமாக வந்து கொண்டிருந்ததாக புகாருடைய ரிவாயத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதே போல அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடியதுதான் இந்த நல்ல கனவுகள். வல் ஹுல்மு மினஷ் ஷைத்தான், கெட்ட கனவுகள் ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியதாகும். கெட்ட கனவு என்பது எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அல்லது எங்களுக்கு தெரிந்தவர்கள் யாருக்காவது ஏதாவது ஆபத்துகள், கெட்ட விடயங்கள் நடப்பதை கனவில் கண்டால் அது ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து உண்டானதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே ஃபஇதா ரஆ அஹதுக்கும் ஷைஅன் யக்ரஹுஹு, உங்களில் ஒருவர் அவர் வெறுக்கக்கூடிய ஏதாவது ஒரு விடயத்தை கனவில் கண்டால் ஃபல்யன்ஃபிஸ் ஹீன யஸ்தைகிது ஸலாஸ மர்ராத், அந்த கனவு கண்ட உடனே சில வேளை முழிப்பு வரும் அல்லது கொஞ்சம் நேரம் போனதன் பின்னால முழிப்பு வந்தன்னு சொன்னால் எழும்பினால் அவர் மூன்று முறை துப்பட்டும். வயத்தஅவ்வத் மின் ஷர்ரிஹா, மூன்று முறை துப்பி அதனுடைய கெடுதியிலிருந்து அவர் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடட்டும். அப்படி செய்தால் ஃபஇன்னஹா லா ததுர்ருஹு, அது அவருக்கு தீங்கிழைக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு கனவு, கெட்ட கனவு கண்டால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக எங்களுக்கு விளங்கப்படுத்தியுள்ளார்கள். ஏதாவது எங்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய, நாங்கள் வெறுக்கக்கூடிய ஒரு விடயத்தை கண்டென்று சொன்னால் அதுக்கு பின்னால முழிப்பு வந்தால், தூக்கத்திலிருந்து எழும்பினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று முறை துப்புங்கள், அதாவது துப்புற மாதிரி சைக்கினை செய்ய வேண்டும். வேற ஹதீஸ்களிலே வந்துள்ளது, இடது பக்கமாக துப்ப வேண்டும். துப்பி வயதஅவ்வத் மின் ஷர்ரிஹா, அதனுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லது ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்றாவது கூறி இடது பக்கமாக துப்பினால் அந்த கனவு எங்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படுத்தாது என்று இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். வேற ஹதீஸ்களில் கெட்ட கனவு கண்டால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதை யாரிடமும் சொல்லக்கூடாது, அதே போல அதற்கு என்ன விளக்கம் ஆரம்பமாக சொல்லப்படுகின்றதோ அந்த விடயம்தான் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைபெறும் என்ற ரிவாய் ஹதீஸ்களும் வந்திருக்கின்றது. எனவே அந்த விடயங்களை நாம் தவிர்ந்து கொண்டு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய இந்த முறையை நாங்கள் பின்பற்றினால், கெட்ட கனவு கண்டென்று சொன்னால் இடது பக்கம் எலு எலும்பினதன் பின்னால் இட இடது பக்கம் துப்பி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓதினால் அதனுடைய தீங்கு எங்களை அடையாது என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸை அமல் செய்தால் அது எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதே போல நல்ல கனவுகள் கண்டென்று சொன்னால் ஏதாவது நன்மாராயம் சொல்லப்படக்கூடிய விடயங்கள் அல்லது எங்களுக்கு ஏதாவது நலவுகள் நடக்கக்கூடிய விடயங்களை கண்டென்று சொன்னால் அதை அதனுடைய விளக்கங்களை எங்களுக்கு அதை அந்த விளக்கங்கள் தெரிந்தவர்களிடத்தில் நாங்கள் எங்களுக்கு கேட்டுக்கொள்ளலாம். கேட்டு அதை நாங்கள் அதற்குரிய மாதிரி இருந்து கொள்ளலாம். வேற எங்களுக்கு தெரிந்த எல்லாரிடமும் நண்பர்கள் இப்படி பல மக்களிடமும் அதை சொல்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். முக்கியமாக அல்லாஹு தஆலா குர்ஆனிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கனவை பற்றி சொல்கின்ற நேரத்தில் அஹத் அஷர கௌகப வஷ்ஷம்ஸ வல் கமர ரஅய்துஹும் லீ சாஜிதீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களுடைய தந்தையிடம் போய், நான் பதினோரு நட்சத்திரங்கள் அதே மாதிரி சூரியன் சந்திரன் எனக்கு சுஜூத் செய்வதை கண்டேன் என்ற நன்மாராயத்தை அவங்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சொன்ன நேரம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னார்கள், நீங்க இந்த விடயத்தை உங்களுடைய சகோதரர்களிடம் சொல்ல வேண்டாம், சகோதரர்களிடம் சொல்ல வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் இந்த நல்ல விடயம், இது ஒரு நல்ல விடயம் என்று அவர்களுக்கு தெரிந்தால் அதன் மூலமாக சில பேர் அவங்க பொறாமப்பட்டு உங்களுக்கு தீங்கிழைக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் என்பதனால சொல்ல வேண்டாம் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தடுத்தார்கள். அந்த அடிப்படையில் நல்ல விடயங்கள் நாங்கள் அதுக்குரிய விளக்கங்களை கேட்டுக்கொள்ளலாம். அதை எங்களுக்கு தெரிந்த எல்லோரிடமும் சொல்லி பெருமைப்படுவதை அதை விட்டும் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு எவ்வளவு நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் ஏதாவது சில கட்டங்களில் பொறாமைப்பட்டு அதற்கு எதிராக அவர்கள் இருக்கலாம் என்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களின் மூலமாக விளங்கக்கூடிய கருத்தாக இருக்கின்றது. அடுத்த விடயம் துஆ மனனம். இந்த மாதத்துடைய தூங்குவதற்கு தூக்கத்துடைய ஒழுக்கத்தில் தூங்குவதற்கு முன்னால் அதே மாதிரி தூங்கி எழும்பினதன் பின்னால் ஓத வேண்டிய துஆக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தூங்கும் பொழுது பல துஆக்கள் ஹதீசுகளிலே வந்திருந்தாலும் இங்கே சில துஆக்கள், முக்கியமான துஆக்கள் கொடுக்கப்படுகின்றது. அதில் முதலாவதாக அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து அஹ்யா. தூங்கும் போது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து அஹ்யா, அல்லாஹ்வே உன்னுடைய உன் உன் பெயர் கூறியே மரணிக்கிறேன், உன் பெயர் கூறியே உயிர் பெறுகிறேன். அதாவது ஒரு தூக்கம் என்பது சிறிய ஒரு மரணம், சிறிய மரணம். அப்ப அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா அந்த மரணத்தை எங்களுக்கு தாரான், அதன் பின்னால் எங்களை உயிர்ப்பிக்கிறான், எழுப்பாட்டுகிறான். அது அல்லாஹ்வுடைய பெயரால் செய்கிறேன் என்று சொல்லி துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். வேற ரிவாயத்துகளில் இந்த துஆ வித்தியாசமான முறையில் பிஸ்மிக் அல்லாஹும்ம அஹ்யா வ அமூத்து என்றும் வந்துள்ளது ஹதீஸ்களில். அதே போல மூன்று குல் சூராக்கள், குல் ஹுவல்லாஹு அஹத், அதே மாதிரி குல் அவுது பிரப்பில் ஃபலக், குல் அவுது பிரப்பின் நாஸ், இந்த சூறாக்களையும் ஓதுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழமையாக இருந்திருக்கின்றது. அதே போல அல்லாஹும்ம இன் அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக் வவஜ்ஜஹ்து வஜ்ஹி இலைக் வஃபவ்வத்து அம்ரி இலைக் வஅல்ஜஅது ظஹ்ரி இலைக் ரக்பத்தன் வரஹ்பத்தன் இலைக் லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்க இல்லா இலைக் ஆமன்து பிகிதாபிக அல்லதி அன்ஸல்த வ நபியிக அல்லதி அர்சல்த என்ற துஆவும் முக்கியமான துஆவாக தூங்குவதற்கு முன்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். துஆவுடைய கருத்து, அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக், அல்லாஹ்வே உனக்கு நான் அடிபணிந்தேன். வஜ்ஜஹ்து வஜ்ஹி இலைக், என்னுடைய முகத்தை உன் பக்கமே திருப்பினேன். வஃபவ்வத்து அம்ரி இலைக், என்னுடைய காரியங்கள் அனைத்தையும் உன்னிடமே நான் ஒப்படைத்தேன். வஅல்ஜஅது ظஹ்ரி இலைக், என்னுடைய விவகாரங்கள் அனைத்திலும் உன்னையே நான் சார்ந்திருக்கிறேன். ரஹ்பத்தன் வரஹ்பத்தன் இலைக், உன் மீதுள்ள அச்சத்தாலும் உன் மீதுள்ள ஆவலாலும் தான் நான் இதை செய்கிறேன். லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்க இல்லா இலைக், உன்னிடமிருந்து தப்பிக்கவும் ஒதுங்கி ஒதுங்கவும் உன்னை தவிர வேறு போக்கிடமில்லை. ஆமன்து பிகிதாபிக அல்லதி அன்சல்த, நீ இறக்கின, நீ அருளிய, நீ இறக்கி வைத்த உன்னுடைய வேதத்தையும், நீ வநபியிக அல்லதி அர்சல்த, நீ அனுப்பி வைத்த உன்னுடைய நபியையும் நான் நம்பினேன் என்ற துவாவை ஓதின் என்று சொன்னால், அவர் இந்த துவாவை ஓதி தூங்கினதன் பின்னால மரணித்தால், அந்த அன் அந்த நாள் மரணித்தால் அவர் உண்மையான இஸ்லாத்திலே மரணித்தவராக இருக்கின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால இந்த துவா முக்கியமான துவாவாக தூங்குவதற்கு முன்னால நபி அவர்கள் காட்டி தந்த துவாவாக இருக்கின்றது. அதே போல தூங்கி எழும்பும் போது ஓதுகின்ற துவா, அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா, எங்களை மரணிக்க செய்ததன் பின்னால், அதாவது சிறிய மரணம், அதன் பின்னால் எங்களுக்கு உயிரை தந்த உயிரூட்டின அல்லாஹுக்கே எல்லா புகழும். வ இலைஹின் நுஷூர், மரணித்ததன் பின்னால அவனிடமே நாங்கள் திரும்பிச் செல்ல வேண்டியுள்ளது என்ற துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். தூங்கும் பொழுது வேற துவாக்களும் இருக்கின்றது. ஆயத்துல் குர்சி என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் என்ற துவாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துவாவையும் கற்றுத் தந்துள்ளார்கள். இங்கே மனநமிடுவதற்கு ஒவ்வொரு மாதமும் கொடுக்கப்படக்கூடிய குறிப்பேட்டிலே சில குறிப்பிட்ட துவாக்கள், அதே மாதிரி ஒரு ஹதீஸ் இலகுவான முறையில் கொடுக்கப்படுகின்றது. எனவே இந்த ஹதீஸ்களை மனநமிட்டு, துவாக்களை மனநமிட்டு அதை ஓதி அதனுடைய பிரயோஜனங்களை அடைந்து, ஹதீஸ்களை மனநமிட்டு அதை விளங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹு தஆலா எங்களை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா.